வணக்கங்க, நான் இப்போ ஈரோடு அக்ரிவேலேருந்து உங்கள் டெக்னீஷியன் சீனி பேசுகிறேன். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா 52 cc brush cutter இன்ஜினை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து எதுக்கு யூஸ் பண்ணணும், எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், எப்படி ஐடியில் ஓட விடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 2 ஸ்ட்ரோக் இன்ஜினில் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் எங்கே ஊற்றணும், எப்படி ஆயில் மிக்சிங் பண்ணணும், பெட்ரோலில் எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு பெட்ரோல் டேங்க். இதில் பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் பெட்ரோலுக்கு 50 ml oil mix பண்ணி கம்பல்சரி ஊற்றணுங்க. 50 mlக்கும் அதிகமாக போகக்கூடாது, 50 mlக்கும் கீழே குறையவும் கூடாது. கரெக்டாக 1 லிட்டர் பெட்ரோல் வாங்குனீங்கன்னா 2TIயில் 50 ml petrol mix பண்ணி இதுதான் உங்களுக்கு பெட்ரோல் ஊற்றுற டேங்கோட கேப்பு. இந்த கேப்பை கழட்டிட்டு இந்த மாதிரி புனல் ஒன்று வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பெட்ரோல் ஊற்றிட்டு அதே மாதிரி கேப் வந்து ஃபுல்லாக போட்டு டைட் பண்ணிக்கோங்க. டைட் பண்ணிவிட்டு இப்போ இதை எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த சைடு வந்தீங்கன்னா ரெண்டு ஹேண்டில் இருக்கும். அந்த ஹேண்டில் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆன் ஆஃப் சுவிட்ச் இருக்கும். இந்த 0ன்னு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆஃபு, இந்த 1ன்னு இருக்குது பார்த்தீங்கன்னா இது வந்து ஆனு. சுவிட்சை ஃபஸ்ட்டு ஆன் பண்ணிவிட்டு அப்படியே மறுபடியும் இன்ஜினுக்கு வந்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர் ஃபில்ட்ரு. இந்த ஏர் ஃபில்ட்ரு சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு கார்பரேட்டர் இருக்குங்க. இந்த கார்பரேட்டர் கீழே அடியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதுதான் உங்களுக்கு பலூனு, கார்பரேட்டரோட பம்பிங் பலூனு. இந்த பலூன் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு 10 டைம் இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ப்ரெஸ் பண்ணகளை பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த நெகத்துலையோ இப்படி வச்சு ப்ரெஸ் பண்ணக்கூடாது. இந்த சதை இருக்குது பார்த்தீங்களா, இந்த வச்சு பலூன் வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோல் வந்து ரிட்டன் ஒன் டியூப்ல வந்து வெளியே வரும். அவுட்புட் தான், அவுட்புட்டில் வெளியே வரும். வெளியே வந்துட்டு இந்த மாதிரி விட்டுட்டு இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோக்கு. இந்த சோக்கு என்ன பண்ணுறீங்கன்னா இதுதான் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகலைன்னா இந்த சோக்கை மேலே போட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டு மறுபடியும் சோக்கை வந்து ரன்னிங்கில் கீழே விட்டுறணும். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா சோக் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதுதான் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணுறது வந்து ரீகேல்னு சொல்லுவாங்க. இதில் தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பெட்ரோல் ஆயில் மிக்சிங் பெட்ரோல் ஊற்றியாச்சு. இப்போ கார்பரேட்டர் இருக்கிற பலூன் பார்த்தீங்கன்னா பம்ப் பண்ணியாச்சு. இதுதான் உங்களுக்கு சோக்கு. இந்த சோக்கு மேலே தூக்கி விட்டுக்கிறீங்க. தூக்கி விட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டு சோக்கை மறுபடியும் ரிட்டர்ன் கீழே இறக்கி விட்டுறணும். ரன்னிங்கில் எப்பயுமே சோக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே மட்டும்தான் இருக்கணும். அப்படியே இது வச்சுக்கிட்டீங்கன்னா இதுதான் உங்களுக்கு ஆக்சிலேட்டர். இதுதான் உங்களுக்கு ஆக்சிலேட்டரு. இந்த லிவர் இருக்குது பார்த்தீங்கன்னா இதை வந்து இந்த சைடு அழுத்தி பிடிச்சிட்டு இந்த ஆக்சிலேட்டர் இந்த பெரிய விரல் இந்த விரல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த விரலை வந்து உங்களுக்கு வந்து சப்போஸ் இதை விட்டுட்டு நீங்க இதை மட்டும் அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு வந்து ரேஸ் ஆகாதுங்க. இதையும் பின்னாடி இருக்கிறத பிடிச்சிட்டு இதையும் அழுத்தினீங்கன்னா உங்களுக்கு ரேஸ் ஆகும். இந்த பட்டன் எதுக்கு உங்களுக்குன்னு பாத்தீங்கன்னா நீங்க கண்டினியூஸா ஓட்டணும், நான் வந்து ரேஸ் கொடுக்க கூடாது, கண்டினியூஸா ஓட்டணும் அப்படின்னா இதை ரேஸ் அப்புறமேட்டு என்ன பண்றீங்கன்னா இப்போ கிளிக் பண்ணீங்கன்னா ரிலீஸ் ஆயிக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஆஃப் பண்ணுறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஜீரோ. இப்போ இன்ஜின் ஆஃப் பண்ணீங்கன்னா ஆஃப் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா 52 சிசி 2 ஸ்ட்ரோக் இன்ஜினை பார்த்தீங்கன்னா எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், எப்படி பெட்ரோல் ஊற்றணும், எப்படி ஆக்சிலேட்டர் கொடுக்கணும், இதெல்லாம் வந்து இப்போ தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ என்னத்தை தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஸ்டார்ட் பண்ணிட்டு ஃபீல்டில் ஓட்டக்கூடாது. உங்களுக்கு புரியுதுங்களா? அப்படின்னா உங்களுக்கு லோடு கொடுக்கூடாதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து இது ஐடியில் 3 மணி நேரம் ரன் பண்ணணும். இது ஐடியில் எப்படிங்க ரன் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டு ஸ்லோ ஸ்பீடு, ரேஸ் கொடுக்கக்கூடாது. நீங்கள் ஸ்டார்ட் பண்ணா இன்ஜினை ஸ்டார்ட் பண்ண உடனே ஸ்லோ ஸ்பீடில் ஓடுச்சு பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஸ்லோ ஸ்பீடில் வந்து 3 மணி நேரம் ஐடியில் ஓட விடணும். அந்த 3 மணி நேரமே எப்படிங்க ஓட விடணும்? கண்டினியூஸாக ஓட விடலாமான்னா கண்டினியூஸாக ஓட விடக்கூடாதுங்க. 1 ஹவருக்கு 20 நிமிஷம் ரெஸ்ட்டு. 1 மணி நேரம் ஐடியில் ஓடுதுங்கன்னா 20 நிமிஷம் கழிச்சு இந்த பட்டன் இருக்கு பாருங்க, ஒத்த ஹேண்டில் நம்ம இந்த பட்டனை மட்டும் ஆஃப் பண்ணிருங்க. அதே மாதிரி 20 நிமிஷம் கழிச்சு இந்த பட்டனை ஆன் பண்ணிட்டு அதே மாதிரி ரீகேல பிடிச்சி இழுத்து ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிரும். அதே மாதிரி 1 மணி நேரத்துக்கு 20 நிமிஷம் ரெஸ்ட் விட்டு ரெஸ்ட் விட்டு 3 மணி நேரம் ஐடியில் ஓட விட்டுட்டு அப்புறமேல நீங்கள் ஒரு அரை மணி நேரம் இன்ஜினை ஃபுல்லாக ஆஃப் பண்ணிட்டு ஹீட் குறைஞ்ச விட்டு அப்புறமேல நீங்கள் பிளேடு மாட்டி நீங்கள் இது பிளேடு மாட்டி இப்போ கார்டன் பர்பஸ் புல் இது எல்லாமே கட் பண்ணிக்கலாங்க. இப்போ 2 ஸ்ட்ரோக் 52 சிசி ப்ரெஸ் கட் இன்ஜினை பற்றி பார்த்தீங்கன்னா எப்படி ஸ்டார்ட் பண்ணோம், ஆயில் மிக்சிங் பெட்ரோல் எவ்வளோ ஊற்றணும், எப்படி இதை ரன் பண்ணணும், எப்படி ஐடியில் ஓட விடணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்துருப்போம். இதுக்கு மேலே மேலும் தகவல் வேணும் அப்படின்னா கீழே ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.